நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம். புது வெளிச்சம் நிகழ்ச்சியில் இன்றைய பொழுதில் உங்கள் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தாயகத்தில் மிகப்பெரிய மக்கள் போராட்டங்கள் ஆங்காங்கே வெடிக்க தொடங்கி இருக்கிற ஒரு சூழலில் என்னென்ன இடங்களில் என்னென்ன நடக்கிறது என்பது மாத்திரமல்லாமல் இந்த சூழல் எவ்வாறு உருவானது என்பது பற்றியும் இன்றைய பொழுது பேசவிருக்கிறோம். ஒருபுறத்தில் கேப்பாப்புலவில் இன்றைய பொழுது நான்காவது நாளாக அதனை கடந்தும் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் தொடர்ச்சியாக இரவிரவாக இங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். மறுமுனையில் சம்பூரில் மக்களுடைய போராட்டம் ஆரம்பமாக இருக்கிறது. மீண்டும் அங்கு தொடர்கிற நில ஆக்கிரமிப்பில் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சம்பூர் அனல் மின் நிலையத்தினுடைய உருவாக்கம் அங்கே மக்கள் போராட்டத்தின் காரணமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்போது நில ஆக்கிரமிப்பு அங்கே தொடங்கி இருக்கிறது. தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு விடயத்தில் மாணவர் போராட்டம் ஒரு பெரிய வெற்றியினை அடைந்திருக்கிற ஒரு சூழலில் அதே பாணியிலான மக்கள் போராட்டங்களுடைய வெற்றியாக சம்பூரை பார்க்கலாம். இப்போது கேப்பாப்புலவில் நடக்கிறது. ஆக இது பற்றி பேசவிருக்கிறோம். சம்பூரில் பலவிதமான போராட்டங்கள் தொடர்பான ஏற்பாடுகளில் அந்த வேலைகளில் ஈடுபட்டிருக்கின்றவரும் சம்பூர் அந்த பிரதேசத்தில் இயங்குகிற பழங்குடி மக்களுடைய அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளருமாக இருக்கக்கூடிய மகேந்திரன் இன்றைய பொழுது இணைந்து கொண்டிருக்கிறார். மகேந்திரன், வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இணைந்து கொண்டிருக்கிற அந்த சமகாலத்தில் கேப்பாப்புலவில் இருக்கக்கூடிய அந்த போராட்டத்தினுடைய சில தகவல்களை பகிர்ந்து நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். இராணுவ முகாமுக்கு முன்னால் போராடுகிற மக்கள் பல விடயங்களை சொல்ல முடிகிறார்கள்.
அது செத்துட்டு போறோம் சார். எந்த ஆட்சேபனை தமிழ் மக்களை கொண்டுதான் இந்த காணிக்கை நீங்கள் பெற வேண்டும் என்றால் அவ்வளவு மக்களும் சாகுறதுக்கு தயாரா இருக்கிறோம். நீங்கள் யுத்தத்தில் அழிச்ச மக்களை பாருங்க. நீங்க அவ்வளவு மக்களை அழிச்சீங்க. நாங்கள் மிஞ்சி இருக்கிற எங்க உயிரை தேவை என்றால் உங்களுக்கு முன்னாலே அந்த உயிரை நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம். விட்டுக் கொடுக்க தயாரா இருக்கிறோம். நாங்கள் சாகுறதுல உங்களுக்கு நிம்மதி என்றால் நாங்கள் செத்து போறோம்.
அதுகளாய் போய் காணி கேட்கல. அதுகள் காணி வர உங்களோட ஏர்போர்ட் சார் தான் சொன்னது, உங்களோட காணி செவ்வாய்க்கிழமை அளந்து தாரம் வாங்கணும்.
இல்ல, ஏவ கமாண்டர் சொன்னதை உங்களுக்கு காணி புதுக்காட்டுக்கு.
கேப்பாப்புலவில் நடக்கிற அந்த போராட்டத்தில் இருந்து வரக்கூடிய அந்த காட்சிகளோடு மகேந்திரன் நான் நேரடியாக உங்கள்கிட்ட வரப்படுறேன். சம்பூரில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மக்கள் நடத்தியிருந்தார்கள். முஸ்லிம்கள், தமிழர்கள், சிங்களவர்கள் எல்லோரும் சேர்ந்து அனல் அனல் மின் நிலையத்துக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். இந்த அனல் மின் நிலையம் இருக்கத்தான் வேண்டும், அமையத்தான் வேண்டும் என்று அந்த பிரதேசத்தினுடைய தமிழ் அரசியல் கட்சியான தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேசியிருந்த போதும் கூட மக்கள் போராடி அதனை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். இப்போது இங்கே கேப்பாப்புலவில் மக்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். தமிழகத்தில் மாணவர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். நீங்கள் சம்பூரில் அந்த போராட்ட மக்களோடு இணைந்து கொண்டு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள்
அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னவென்று சொன்னால், மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதும் தங்களுடைய பிரச்சனைகளை மையப்படுத்துவதுமாக வருகின்ற சிந்தனை செயல் வடிவங்கள் அது மக்கள் போராட்டம். அரசியல்வாதிகளை பார்ப்பவர்களாக இருந்தால் தங்கள் பதவிகளுக்காகவும் தங்களுடைய சுகபோக வாழ்வுக்காகவும் வந்தவர்கள் தான் இப்போ அங்கே இருக்கிற அரசியல்வாதிகள். கூடுதல் அதில் பார்த்தீங்கன்னா அவங்கள போக்குகள், அவங்க சொல்கிற சீர்திட்டங்கள், அரசியல் வேலை திட்டங்கள் எல்லாம் பார்ப்பீங்களாக இருந்தால் ஒரு ஒற்றையாட்சி முறைக்குள்ள ஒரு சமஷ்டி முறை, மா மாநில சுயாட்சி முறை என்ற திட்டத்துக்களை இந்த சர்வதேசத்தை நம்ப வேணும், இந்தியாவை நம்ப வேணும் என்ற கோட்பாட்டுக்களை தங்கள் அரசியலை நகர்த்துறவர்கள். இவர்களுடைய போக்குக்கும் இந்த மக்களுக்கும் நீண்ட தூர இடைவெளி இருக்கிறது. இந்த என்ன இடைவெளி எப்படி பார்ப்பமாக இருந்தது பார்க்க வேணுமாக இருந்தால், இந்த மக்கள் தன்னுடைய போரில் போராட்டத்தில் தன்னை அர்ப்பணித்து வந்தவர்கள். அதுக்கு இப்போ உதாரணத்துக்கு இலங்கையை எடுத்து பார்க்கலாம், இப்போ நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எடுத்து பார்க்கலாம், இப்போ நடந்து கொண்டிருக்கிற போராட்டங்களை எடுத்து பார்க்கலாம். தங்களையே அர்ப்பணித்து வந்த மக்களுக்கு இந்த அரசியல்வாதிகள்ற கதைகள் அவங்களுக்கு என்னென்னு தெரியாது. என்னடா ஐநா பற்றி கேட்குறாங்க, அமெரிக்கா பற்றி கேட்குறாங்க, ரஷ்யா பற்றி கேட்குறன்றதெல்லாம் அந்த மக்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த மக்களோட உள்ளங்களில் உள்ள அந்த அடிகளும் வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் அந்த மரணத்தினுடைய பாதிப்புகளும் அந்த மக்கள் மனதில் பதிஞ்சு போயிருக்கு. அந்த உணர்வில் தான் அந்த மக்கள் போராட்டங்கள் நடத்துகிறார்களே தவிர இவர்களை போல அரசியல் பேச வேணுமன்றத்துக்காக அந்த மக்கள் அந்த போராட்டம் நடத்தவில்லை.
பொது அந்த அந்த இடத்தில் நாங்கள் பார்க்கிறோம், அந்த காட்சியில் சற்று முன்னர் வந்தது கேப்பாப்புலவில் நடக்கிற போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்கு இருக்கிறவர்கள் சொல்லுகிறார், நாங்கள் உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் நீங்கள் எங்களை கொல்வதாக இருந்தால் கொன்று விடுங்கள், பிரச்சனை, நாங்கள் சாக தயாராக இருக்கிறோம், ஆனால் இந்த மண்ணில் நாங்கள் வாழ்ந்தாக வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார். அந்த குரல் ஒரு பெண்கள், வயோதிபர்கள், குழந்தைகள் என்று எல்லோருமாக வந்து செய்கிற மக்களுடைய அவர்களாகவே அந்த பாதிக்கப்பட்டவர்கள் தாங்களாக செய்கிற ஒரு போராட்டம் இல்லையா?
நிச்சயமாக இதில் என்னென்னா, அந்த மக்கள் உயிரையும் கொடுக்க தயார் என்று சொல்கிற மக்கள், அந்த மக்களை நீங்கள் பார்க்கலாம், தன்னோட அந்த உணர்வு வெளிப்படுத்துகிறார்கள். அதே நேரத்தில் அந்த மக்களை பார்த்தீங்கன்னா பல உயிர்களையும் பறிகொடுத்த மக்கள், அதை அனுபவித்து வந்தவங்க, அவங்களும் அந்த உயிரை பற்றியே எந்த ஒரு கவலையும் இல்லை. தன்னுடைய விடுதலை, தன்னுடைய சுதந்திரம், தனக்கு இருக்கிற அடிமை, தனக்கு தான் ஏன் இந்த நிலையில் வாழ்கிறேன், ஆக இதிலிருந்து நான் எப்படி விடுதலை அடைய வேணும், இதிலிருந்து எப்படி நான் முன்னுக்கு வர வேணும், எனக்கு இந்த அடக்குமுறை என்ன என்ன பண்ணியிருக்குன்றது பற்றி அந்த உணர்ந்த மக்கள் தன்னுடைய உணர்வு வெளிப்படுத்துகிற உணர்வு தான் இது. அதே நேரத்தில் அந்த எங்களுடைய விடுதலை போராட்டத்தை எடுத்து பார்ப்பீங்கன்னா, தன்னுடைய உடலை சிதறிய மக்கள், அவங்க தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மக்கள், தங்களுக்கு அந்த தான் இந்த நிலைக்கு கீழ் இருக்கிறதுக்கான காரணங்களை இன்னும் கண்டு போராட வந்த மக்கள். ஆனால் இந்த தலைமைகள் அந்த உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தங்களுடைய பதவிகளுக்கும் தங்களுடைய ஆசை போக வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற விளைவுதான் இன்றைக்கு இந்த போராட்டம் மக்களாக போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நிச்சயமாக இந்த மக்கள், இது மக்கள் போராட்டம், இது ஜல்லிக்கட்டு போராட்டம் என்ற பார்ப்பீங்களாக இருந்தால் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பிராந்திய வல்லரசு அசைச்சு பார்த்த போராட்டம், அசைச்சு அதை ஆட வச்ச போராட்டம்.
அதே நேரத்தில் இந்த
நேரடியாக மத்திய மாநில அரசுகளை நிர்பந்தித்த போராட்டம் இல்லை, அவர்கள் வேறு வழியில்லாமல் சட்டத்தை திருத்தியாக வேண்டிய, சட்டத்தை மாற்றி அமைத்தாக வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை அவர்களை கொடுத்து அவர்களை செய்வித்திருக்கிறார்கள் இல்லையா?
போராட்டம்
அந்த போராட்டத்தை பொறுத்த வேலை வாங்கி இருக்கிறார்கள்.
நிச்சயமாக, ஆமாம், நிச்சயமாக. இல்லை என்னன்னு சொன்னால் இதை இந்த அரசியல்வாதிகள் இதை பார்க்கணும். இன்றைக்கி நாங்கள் ஒரு சுயாட்சி வேணும், மாநில ஆட்சி வேணும், தன்னாட்சி வேணும், எங்களுக்கு ஒரு தீர்வு வரும், ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு பதினேழில் ஒரு தீர்வு வரும், பதினாறில் ஒரு தீர்வு வரும், ஒரு குறிப்புக்கு தான் இதை சொன்னேன்னு ஒரு அரசியலுக்காக சொன்னன்ற சொல்ல போலி அரசியல்வாதிகளுக்கு இந்த மக்கள் சரியான ஒரு பாடத்தை கொடுத்த மாதிரி தான் இந்த போராட்டம் இருக்கிறது.
கேப்பாப்புலவில் நடக்கிற அந்த போராட்டத்திலிருந்து வருகிற காட்சிகள் இதில் மகேந்திரன் பார்த்தீங்களா என்றால் இராணுவ முகாமுக்கு முன்னால் செய்கிறார்.
நிச்சயமாக
இராணுவ முகாம், இராணுவ உயர் அதிகாரிகள், போலீஸ் உயர் அதிகாரிகள் அத்தனை பேரும் இருக்கிற பொழுது அந்த மக்கள் போராட்டம்.
நிச்சயமாக இதில் நீங்கள் ஒப்பிட்டு பார்ப்பீங்களா இருந்தால் இராணுவம் என்றதை Srilanka இராணுவத்தினுடைய கொடூரங்களையும் தன்மைகளையும் கண்டறிந்த மக்கள், பச்சைப்படியாக கொலை செய்த இராணுவம், பச்சைப்படியாக அந்த மக்கள் அழித்த இராணுவத்துக்கு முன்னால் தன்னுடைய தன்னுடைய சுயரூபத்தை வெளிப்படுத்துகிற போராட்டம். இது ஒரு சாதாரணமான போராட்டம் இல்லை, மிகப்பெரிய ஒரு போராட்டம். இவர்கள் இதை எங்களை கொல்வார்கள், எங்களை கடத்துவார்கள், கொலை செய்வார்கள், அநியாயம் பண்ணுவார்கள். இவ்வளவோ எங்களை நாற்பது ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் மக்களை கொண்ட ஒரு கொடிய இராணுவத்துக்கு முன்னால் இந்த மக்களோட போராட்டம் நிற்கிதண்டா இதுக்கு நிகர் எதுன்னு சொல்ல முடியும்? இதான் இந்த மக்கள் போராட்டம் சொல்கிறோம். ஆகவே Srilanka விலுடைய அந்த மக்களுடைய போராட்டம் நாங்கள் பார்ப்போமாக தமிழீழத்தில் உள்ள மக்கள் அந்த உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மக்களுக்கு பின்னால், அந்த மக்கள் சொல்கிறதுக்கு பின்னால் இவங்க போகலன்னா போராட்டம் வெற்றி அளிக்கும். இவங்க சொல்கிற மாதிரி வெளிநாடுகள்லேயே அரசாங்கத்தினுடைய சட்ட யாப்பிலேயோ தீர்த்தத்திலேயோ அதுக்குள்ளே பேசுகிறாங்க, கதைக்கிறாங்க, அதில் சில பிரச்சனைகள் இருக்குது, சுழி நுழைகள் இருக்குன்னு சொல்லி இவர்கள் ஒரு போலித்தனமான அரசியலை நடத்துகிற ஒரு பிற்போக்குத்தனமான அரசியல்வாதிகள் இவர்கள். இவர்களிலிருந்து இந்த மக்கள் நல்லபடியாக என்ன கண்டிருக்காங்க, இவர்களால் இது நடத்த முடியாது என்ற நிலையில தான் இந்த மக்கள் அந்த வீதிக்கு இறங்கி போராட வழிகிட்டு இருக்கிறார்கள்.
இந்த இடத்தில் கேப்பாப்புலவு போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது. அந்த அந்த மண்ணை பொறுத்தவரைக்கும் தங்களுடைய நிலங்கள் மீள தரப்படுகிற வரையில் அந்த போராட்டம் தொடரும். மக்கள் விட்டுக் கொடுப்பு தயாராக இல்லை, போதுமான அளவுக்கு விட்டுக் கொடுப்புகளை செய்திருக்கிறோம். மிக தெளிவான உத்தரவாதமும் உறுதியும் திகதியும் வந்தால் மாத்திரமே நாங்கள் அசைவோம் என்று இடைவிடாது இரவு பகலாக பல்வேறு மட்டக்களப்பிலும் யாழ்ப்பாணத்திலும் வவுனியாவிலும் பல்வேறு இடங்களில் சொந்தக்காரர்கள் வீடுகளில் தங்கியிருந்த மக்களும் அங்கே வந்து கூடி நிற்கிறார்கள். பல அச்சுறுத்தல்கள் இருக்கிற பொழுதும் பலவிதமான பாதிப்புகள் இருக்கிற பொழுதும் அந்த இடத்தில் அந்த மக்கள் தங்களுக்கு தீர்வு வரைகிற வரையில் அந்த இடத்தை விட்டு அசைவதாக இல்லை என்று கூறக்கூடிய ஒரு போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அளவில் குறைவான மக்கள், அந்த கிராமத்து மக்கள் மட்டும்தான், அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் மட்டும்தான் போராடுகிறார்கள் என்பது கூட இந்த இடத்தில் பார்க்கக்கூடிய விடயம். இதற்கு சமகாலத்தில் வெவ்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடக்குமா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த இடத்தில் அந்த மக்களுடைய உறுதி மிகப்பெரிய அளவில் பலருக்கு பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. நான் இந்த இடத்தில் நேரியா மகேந்திரன் உங்கள்கிட்ட பேச வேண்டிய போது நாங்கள் கேப்பப்புலா போராட்டத்தை உதாரணத்துக்கு எடுத்திருக்கிறோம். சில மாதங்களுக்கு முன்னர் சம்பூரில் நடைபெற்ற போராட்டம் இல்லையா, அதில் அனல் மின் நிலையத்தை நிறுத்தி இருக்கிறார்கள். அந்த அரசாங்கத்தினுடைய திட்டம் அவற்றை கடந்து அந்த ஒட்டுமொத்தமான மக்களுடைய எதிர்ப்பு பல்வேறு காரணங்களால் சம்பூர் அனல் மின் நிலைய திட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது இல்லையா? என்ன என்ன இப்போ என்ன அதனுடைய நிலைமை, கடைசியான நிலைமை?
சம்பூர் அனல் நிலையம் நிறுத்தியிருக்கிறார்கள் அந்த மக்கள் தங்களுடைய போராட்டம் ஊடாக. அரசியல்வாதிகள் இதில் ஒரு முன்னுக்கு நாங்கள் சில விஷயங்களை சொல்ல வேணும். இந்த அரசியல்வாதிகள் ஏழு ஆண்டு கைவிட்ட பிரச்சனை. இந்த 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 அரசியல்வாதிகள் அதை ஏழுமன்றதை நிரூபித்த மக்கள், போராடின மக்கள் அவர்கள் அதை அந்த அதுதான் அந்த மக்கள் சக்தி, அதுதான் அந்த மக்களுடைய சக்தி. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ முன்பாக ஒரு போராட்டம் நடந்து முடிஞ்சது, காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக. இவர்கள் பாராளுமன்றத்திலேயோ கன்ற காண்ற இடங்களெல்லாம் அரசியல்வாதிகளையும் ஜனாதிபதியும் பிரதமரையும் சந்தித்து எவ்வளவோ கதைச்சி கூட இந்த மக்களை கூட்டி போய் கதைக்கிற அளவுக்கு அரசாங்கம் இல்லை. ஆனால் அந்த மக்கள் ஒரு கொஞ்ச நேரத்தில் அரசாங்க ஜனாதிபதி அந்த மக்களை கூப்பிட்டு அலரி மாளிகையில் கதைக்கிற அளவுக்கு அந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இந்த கேப்பாப்புல போராட்டம், இந்த சம்பூர் மக்களுடைய போராட்டம். சம்பூர் மக்களோட போராட்டம் அதுக்கு முற்று உதாரணம். சம்பூர் மக்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்து இதுவரைக்கும் அரசாங்கம் விடலை. அங்கே சம்பூரில் சம்பூர் ஒரு கிராமமே திரைச்சேரியில் இல்லாமல் ஆக்குறது. ஆகவே இது அனல் நிலையத்துக்குரிய பகுதி ஒரு கொட்டிய வேலை திட்டத்துக்குள்ள இருந்தால் அந்த மக்களை தன் துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் எல்லாம் அனுபவித்து தன்னுடைய முகாம் வாழ்க்கையை அனுபவிச்சவர்கள். முகாமில் சாப்பாட்டுக்கு வழியில் அரசாங்கம் பல விதத்திலையும் அவங்கள துன்புறுத்திக்கி அதுக்கெல்லாம் விட்டு கொடுக்காம தன்னுடைய தைரியமான மன உறுதியோடு இருந்து போராடி தான் அதை நிறுத்தியிருக்கிறார்களே ஒழிய, சாதாரணமாக அந்த மக்கள் சும்மா சாதாரணமாக இருந்து இந்த அரசியல்வாதிகள் கதைக்கிறத போல போராடல. ஆக இப்போ இந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு செய்தி சொல்ல வழிகிட்டு இருக்காங்க இந்த மக்கள், நாங்கள் போராடுவோம், நீங்கள் தேவையில்லை. ஆகவே இது மக்கள் போராட்டமாக மாற்றமடையுது. அதுக்கான காரணம் இதுவரைக்கும் நடந்த அரசியல் மாற்றங்களும் கொடுமைகளும் அரசியல் வேலை திட்டங்களும் வந்து இந்த மக்கள் அடக்கி வச்சிருந்த விதங்கள் வேறு, இப்போ அடக்கிற முறைகள் வேறு. இந்த மக்கள் அடிப்படை வாழ்க்கையிலே இந்த அரசாங்கம் கை வச்சிருக்கு. நிலங்களை பறிச்சிருக்கிறது, புத்த விகாரங்களோட போர்வையில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, தங்களோட கோயில்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது, தங்களோட வாழ்க்கை முறைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பல விதத்திலையும் இந்த அரசியல் சட்ட யாப்புக்குள்ளால போய் தந்த மக்கள் அடிமைப்படுத்தினோட வெளி வெளிப்பாடு மக்கள் உணர்ந்து போராட வெளிக்கிட்டிருக்காங்க. இந்த போராட்டம் தான் இலங்கையினுடைய வரலாறு, தமிழ் மக்களோட வாழ்க்கையை நிர்ணயிக்க போகிற போராட்டம் இந்த கட்டத்தில் நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். இந்த மக்கள் இந்த போராட்டத்தில் நிச்சயமாக ஜெயிப்பார்கள். இந்த அரசியல் போலி அரசியல்வாதிகளெல்லாம் மூட்டை கட்டி தோடுற காலம் மிக விரைவில் வரும், மிக விரைவில் வரும். இதுக்கான வழியை இப்போ மக்கள் திறந்திருக்கிறார். ஒரு காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை விட்டாங்களே, வேறு வழி இல்லை, மற்ற அரசியல் கட்சிகள் இருக்குது. அவை இவர்களுக்கு ஓட்டு போட்டு ஆக வேணும்ன்றதுக்காக போட்ட மக்கள் இப்போ இவர்கள் தேவையில்லை, நாங்களாக போராட வேணும்ன்றதுக்கு வந்திருக்க மக்கள் நிச்சயமாக இவர்களை திரட்டி அடிக்கிற காலம் மிக விரைவில் இருக்குது. இந்த மக்கள் இந்த இதுக்குள்ள உள்ள சக்திகள் வெளிக்கிட்டு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும். அதாவது நான் எந்த எந்த கணிப்பின்படி இந்த போராட்டம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், இவங்க சொல்கிற தீர்வு திட்டம் சமஷ்டி முறை, சுயாட்சி முறை, மாநில முறை, ஒற்றை ஆட்சிக்குள்ள முறை, இந்த முறைகளெல்லாம் இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்க்காது. இது அவர்களுடைய சட்ட அவர்களுடைய சதி திட்டத்துக்குள்ள வகுக்கப்பட்ட பொறிமுறைகள். இந்த பொறிமுறையில் முறைகளை தகர்ப்பதனூடாக அந்த மக்கள் சுயமாக வாழ்றதுக்கான பாதையை இப்போ நிர்ணயிச்சிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை எந்த ஒரு சக்தியாலையும் அடக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வழி இப்போ பிறந்திருக்குன்னு தான் நான் சொல்ல வருகிறேன்.
பொது கடைசியாக நாங்கள் அந்த பார்த்த காட்சிகள் கேப்பாப்புலவிலிருந்து மிக பிந்தியதாக வந்திருந்த காட்சிகள், தொடர்ச்சியாக மக்கள் அந்த இடங்களில் அமைக்கப்பட்டிருந்த வேலிகளை அகற்றுவதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இராணுவம் மிக அருகில் இருந்து அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறது. அதனை கடந்தும் அவர்கள் மிக அழுத்தமான உறுதியோடு அகிம்சை முறையில் அந்த அந்த போராட்டங்களை எடுப்பது என்பது அகிம்சை என்று சொல்கிற பொழுதும் அவர்கள் அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வெறுங்கையோடு அந்த மண்ணில் நின்று நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். வெறுங்கையோடு நிற்கிறார். எங்களை கொள்வதாக இருந்தால் கொள்ளுங்கள், ஆனால் இது எங்களுடைய உரிமை, நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்கிற நிலையில் இருக்கிறார்கள். அதனை நாங்கள் கேப்பாப்புலவில் ஒரு சிறு கிராமத்தில் நடக்கிற ஒரு போராட்டத்தை ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இந்த இடத்தில் கொண்டு வருகிறோம். ஏனென்றால் மகேந்திரன் சொன்னது போன்று பல இடங்களில் இதுதான் நிலையாக இருக்கும். பொது பொது கேள்வி, கடந்த ஒன்பது வருடங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகான காலகட்டங்களில் தமிழ் அரசியலில் மிக பெரிதாக பேசப்பட்ட விடயம், விடுதலை புலிகள் போராடினார்கள், ஆயுதம் தாங்கி போராடினார்கள், அதனால் ஒன்றும் கிடைக்கவில்லை, மிகப்பெரிய அழிவு வந்திருக்கிறது. ஆகவே இப்போது ஒரு ராஜதந்திர ரீதியில் பேசி ஒரு மாதிரி கதைத்து வரக்கூடிய ஒரு நிலையினை உருவாக்குவோம். சர்வதேச நாடுகள் துணையாக இருக்கின்றன, அவர்களுடைய உதவியோடு செய்வோம், அரசாங்கத்தோடு பேசுவோம், இதுதான் எங்களுடைய இருக்கக்கூடிய வழிமுறை என்கிற விடயம் தான் மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டு வந்தது. இந்த மக்கள் வீதியில் இறங்கி இருக்கிறார்கள். என்ன என்ன அர்த்தம் இந்த இடத்தில்?
இவர்களுடைய ராஜதந்திரம் என்பது இது என்னென்னு சொல்ல, ராஜதந்திரம். நாங்கள் இந்த ராஜதந்திரம் ஊடாக அணுகுவோம். மிக விடுதலை புலிகள் ஆயுதமேந்தி போராடினார்கள், அவர்களுடைய போராட்டம் அடக்கப்பட்டிருக்கு, மௌனிக்கப்பட்டிருக்கு என்ற வசனங்களை சில அரசியல்வாதிகள் பேசுகிறார்கள். அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லிக்கொண்டு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வலிக்கிற ஒரு வழிமுறை தான் இது. மௌனம் மௌனிக்கப்படவில்லை. இந்த மக்கள் தங்களுடைய போராட்டத்துக்கான வழிமுறையை இப்போ கையாண்ட ஆயுத போராட்டம் உருவாகின காலத்தில் ஒரு இளைஞர்களாகத்தான் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அந்த பாதிப்புகளை உணர்ந்து இளைஞர்கள் மக்கள் அணி திரட்டினார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் ஆயுத போராட்டத்தினுடைய இந்த அளவுக்கு வந்து முடிஞ்சது. ஆனால் இன்றைக்கு அது இல்லை நிலைமை. தலைமையே தேவையில்லை, தலைமையால் முடி தலைமையால் இது முடியாது. ஆகவே நாங்கள் போராட வழிகிட்டு மிகப்பெரிய சக்திதான் இந்த மக்கள். இவர்கள் ராஜதந்திரம் என்பது இந்த மக்களுக்கு முன்னுக்கு கும்பிடு போடும், அதுதான் உண்மை.
என்ன என்ன சொல்றீங்க? இப்போ இப்போ பாருங்க, பொதுவாக ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்துகிற பொழுதும் சொன்னாங்க தலைமை இல்லை போராட்டத்துக்கு, நல்ல போராட்டம் ஆனால் தலைமை இல்லாதது குறைபாடுன்னு சொன்னார்கள். இப்போது கேப்பாப்புலவில் மக்கள் போராடுகிறார்கள், ஆனால் ஒரு தலைமை இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த மக்கள் போராடுகிறதை பார்க்கிற பொழுது இந்த தலைமை என்கிற வார்த்தைக்கே ஒரு புதிய அர்த்தம் வரக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கிறோம் என்கிற ஒரு கேள்வி இருக்கு. எந்த ஒரு தலைவரையும் அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காமல் தாங்களாகவே அந்த தங்களுக்கு உரிமையை கையில் எடுக்க புறப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா?
இந்த தலைமை என்பது வந்து எப்பயுமே ஒரு மக்களுக்கு தலைமை என்பது மக்களிலிருந்து வருகிறது தான் தலைமை. வேறு வேறொரு விண்வெளியிலேயோ வேறொரு உலகத்திலே இருந்து ஒரு மனிதன் வர போகிறதில்லை, அந்த மக்கள் இருந்தால் வெளிக்கிட போகிறவன். ஆகவே இது தலைமை இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த மக்களுக்குள்ளிருந்து வரப்போகிறான் தலைமை, அதுதான் தலைமை. ஆகவே இவர்கள் சொல்வது போல தலைமை இல்லாத போராட்டம், ஏ ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பார்ப்பீங்களா, தலைமை இல்லாமல் தான் நடந்திருக்கலாம். ஆனால் இன்றைய உலகம் வந்து நவீனமயப்படுத்தப்பட்டு பல வழிகளிலே தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சகல விதத்திலே இந்த மக்களோட போராட்டத்தை உணர்ந்த நல்ல சக்திகள் இன்றைக்கு இவ்வளோ எங்கே
அவர்களே தலைவராக இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அந்த போராடுகிறவர்களே ஒரு தலைவர்களாக இருக்கிறார்கள், தங்களுக்கு தாங்களே தலைவர்களாக இருக்கிறார்கள்.
ஓ நிச்சயமாக
அந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்த விதத்தில், அது செய்யப்படுகின்ற விதத்தில் அவர்களுக்குள்ளாகவே அந்த தலைமைத்துவ பண்பு என்பது தானாக வெளிப்பட்டிருக்கிறது. ஒரு தலைவன் சொல்வதை கேட்கிற நிலையை தாண்டி அவர்களாகவே சுய உணர்வோடு அந்த தலைமைத்துவத்தோடு அதனை முன்னெடுக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக இதில் மக்கள் வந்து தங்களோட உணர்வுகளை ஒரு தலைமைக்கு கீழே செயல்படுறவங்க கட்டுப்பட்டவர்களாகப்படுவார்கள். ஆகவே ஒரு தலைமை இல்லாமல் அந்த மக்கள் தங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற முறையிலிருந்து வெளிப்படுற தலைமை தான் மக்கள் தலைமை. அதான் மக்கள் போராட்டம். ஆகவே இந்த மக்கள் தலைமைக்கு நிகர் எந்த தலைமையுமே கிடையாது. அந்த அடிப்படையில் நிச்சயமாக இவர்கள் சொல்லலாம் இந்த தலைமை இல்லாத போராட்டம் அதல்ல உண்மை. இன்றைக்கு நீங்கள் நானும் பேசுவதும் இந்த மக்களோட எழுச்சியை தான், இந்த மக்களோட பிரச்சனையை தான். ஆகவே எல்லா பகுதியிலிருந்து உணர்ற உணர்வுகள் தான் தலைமை. ஆனால் இவர்கள் ஒரு சம்பந்தனையோ ஒரு சுரேந்திரனையோ ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்க மற்ற மற்ற சித்தார்த்தனையோ ஒரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ அவங்கள தலைமைன்னு சொல்ல முடியும். இவர்கள பேச்சுக்களும் கதைகளையும் பார்த்தீங்களா, இந்த மக்கள் இதில் கதைக்கிற ஒரு விதம், அந்த மண்ணில் ஒருத்தி தன்னுடைய மகனை பறி கொடுத்துட்டு மாவீர திர மன்று அவள் அழுதுற முறை இருக்கே, அந்த மண்ணை நேசிக்கிறாள். இவங்களை நம்பல, அந்த மண்ணில் தன்னோட உறவுகளை வெளிப்படுத்துகின்ற முறை, அழுகின்ற முறை, எதிரி அழிச்சவனுக்கு முன்னுக்கு நிற்கிறாள் என்ற மகன் அழிஞ்சு போயிட்டான்னு சொல்லி. ஆகவே இந்த மக்கள் தான் தலைமை. இந்த உணர்வில் இருந்து வெளிக்கிற தலைமையை எந்த தலைமையாலும் அசைக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது, எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது. மக்கள் போராட்டம் தான் இதுக்கான வழி.
இந்த இடத்தில் நாங்கள் மீண்டும் கேப்பாப்புலவு பக்கம் எங்களுடைய பார்வை திருப்புகிறோம். அங்கு பொதுமக்கள் ஒருபுறம், இராணுவம் அவர்களுடைய பயிற்சிகள் அந்த நிலங்களை பார்வையிடுகிற ஒருபுறம், அதே நேரத்தில் டாக்டர் சிவமோகன் அங்கிருந்து இருக்கக்கூடிய நிலைமைகள் பற்றிய சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். ஒரு சிக்கல் மிகுந்த போராட்ட களமாக கேப்பாப்புலவு மாறிக்கொண்டிருக்கிறது. அரசாங்க அதிகாரிகள், தமிழ் அதிகாரிகளும் கூட இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் காலத்தை கேட்கிறார்கள். ஆனால் மக்கள் பிடிவாதமாக இருக்கிற ஒரு சூழலில் அது என்னென்ன கட்டங்களுக்கு அடுத்து நகரும் என்று தெரியாது. ஒரு பதற்றம் மிகுந்த ஒரு சூழல் அங்கே காணப்படுகிறது. டாக்டர் சிவமோகன் இது பற்றி பேசுகிறார். அந்த அந்த விடயத்தை இங்கே நாங்கள் கொண்டு வருகிறோம்.
நாங்கள் அந்த அழுத்தத்தை கொடுப்போம். ஏற்கனவே வழங்கப்பட்ட காலேக்கர் காணி வழங்கப்படும் பொழுது பகிரங்கமாக அந்த மக்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. எக்காரணம் கொண்டும் உங்களுடைய உங்களுக்கு உரித்தான காணிகள் வழங்கப்படும் பொழுது இந்த காணியை திருப்பி தாருங்கள் என்று சொல்லி கேட்க மாட்டோம் என்று சொல்லித்தான் அங்கே கொண்டே இருத்தி இருந்தார்கள். எனவே அந்த அந்த விடயத்தில் அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் எங்கட மாவட்ட அபிவிருத்தி குழுவில் கூட நாங்கள் பதில்களை சொல்ல வேண்டி வரும்.
கையோலாஞ்சாகும்.
ஒரு சிக்கல் இருப்பதாக படுகிறது. அவர்கள் மக்கள் சொந்த காணிகளில் இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆனால் வேறு காணிகள் கொடுத்திருந்தால் மீண்டும் சொந்த காணியை கேட்க மாட்டோம் என்று மக்கள் நிர்பந்திக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் நிலைமைகளில் பல சிக்கல்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
நான் கலந்து கொள்வதில்லை ஒரு காலமும். எனக்கு ஏனையவர்கள் கலந்து கொண்டார்களா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் சுதந்திர தினத்தில் கலந்து கொள்ளக்கூடிய நிலையில் எமது நாடு இன்று இல்லை. எனவே இன்று எமது மக்களின் காணிகள் எல்லாம் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது சுதந்திர தினத்தில் போய் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் எமக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ இது இதுவரைக்கும் மக்கள் போராட்டம் வந்து மூன்று மூன்றாவது நாளாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இந்த பகுதியில் வந்து தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சி என்ற வகையில் பாராளுமன்றத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்குது. அதை விட இந்த நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் என்ற வகையில் கௌரவ திரு சம்பந்தன் ஐயா அவர்கள் இருக்கிறார். இப்போ இதுவரைக்கும் நடந்த இந்த ஆர்ப்பா அந்த இந்த போராட்டம் சம்பந்தமாக வந்து அவர் வந்து எந்த விதமான ஒரு இதுவும் வந்து அவருக்கு தெரிஞ்ச மாதிரி கூட தெரியலை. எந்த விதமான ஒரு அறிக்கையோ எந்த விதமான விவரங்கள் கூட தெரிய வர இல்லை. நீங்கள் இந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் உங்க அந்த அந்த கட்சியின் ஒரு உறுப்பினர் என்ற வகையிலையும் அவருக்கு அந்த கௌரவ சம்பந்தன் ஐயா அவர்களுக்கு இந்த இந்த விப விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா, அதாவது சம்பந்தமாக முயற்சிகள் எடுத்திருக்கு.
ரா சம்பந்தனையா அவர்களுக்கு இந்த தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. பொதுவாக பாராளுமன்ற அமர்வுகள் வரும் பொழுதுதான் அவர்களது வெளிப்பாடுகள் வெளியிலே தெரிய வரும். ஏழு எட்டு ஒன்பதாம் தேதிகள் பாராளுமன்ற அமர்வுகளாக குறிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த ஏழு எட்டு ஒன்பது திகதிகளில் நிச்சயமாக எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள், Vanni மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது நேரங்களை இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமாயும் வவுனியாவில் நடைபெற்ற காணாமல் போனவர்களான சம்பந்தப்பட்ட விடயத்துக்காகவும் பாவித்துக் கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன்.
இது அங்கிருந்து அங்கு அங்கு நடைபெற்றிருக்கிற விடயங்கள் தொடர்பாக குறிப்பிட்ட விடயப்பட்ட விடயம். மகேந்திரன் என்ன சொல்கிறீர்கள்? போதும், இங்கே இருக்கிற விஷயம் போதும். மக்கள் போராடுகிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுவார்கள். இது உண்மையில் இதுதான் நாடாளுமன்றத்துக்கு நாங்கள் அனுப்பியிருக்கிறோம், ஆகவே தங்களுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் பேசுவார்கள். சம்பந்தன் அவர்கள் மீண்டும் மீண்டும் கூறுகிற பொழுது சொல்வார், நான் பேசியிருக்கிறேன் நாடாளுமன்றத்தில், அது ஹன்சாட்டில் இருக்கிறது, நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கிறோம், அது அங்கே ஹன்சாட்டில் இருக்கிறது என்கிற விடயத்தை சொல்கிறார்கள். ஆக நாடாளுமன்றத்தில் பிரச்சனையை பேசினோம், அது ஹன்சாட்டில் இருக்கிறது என்று கூறக்கூடிய அந்த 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 நிலைப்பாடு, இதை செய்தால் போதும் அரசாங்கத்தோடு பேசியிருக்கிறோம் என்ற நிலைப்பாடு தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இதனை செய்வதற்குத்தான் எங்களுடைய பிரதிநிதிகளை தெரிவு செய்தோமா என்கிற ஒரு கேள்விகள் இருக்கும் இல்லையா? இது போதும் என்று நினைக்கின்றீர்களா? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார்கள்.
நாடாளுமன்றம் இப்போ சம்பந்தர்னு சொல்கிறது வந்து நாங்கள் உதாரணத்துக்கு எதிர்க்கட்சி தலைவர்னு சொல்கிறாங்க, தமிழ் தேசிய கூட்டமைப்புள்ள தலைவர்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி த திருவண்ணாமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு பல ப பதவிகளை கொண்டவர் தான் திரு சம்பந்தர் அவர்கள். அவருக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம்னு தான் சொல்கிறாங்க. அவர் விண்வெளியில் இல்லை.
அங்கே தான் இருக்கிறார். அவருக்கு தெரிய இப்படி ஒரு போராட்டம் நடக்கிறது சாதாரண லண்டனில் உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் அவருக்கு இவங்க அறிவித்திருக்காங்க இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது என்று சொல்லி. அப்படி இந்த சம்பந்தருக்கு திருகோணமலையிலே என்ன நடக்குதுன்னு தெரியாது. நான் இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முதல்ல ஒரு கதைச்சினா அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்கிரமிப்பு நடந்திருக்கிறது. அங்கே ஒரு அந்த திருகோணமலை மாவட்டமே கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. இவர் தான் தலைவர், இவரை தான் இப்போ எல்லாரும் நம்பித்திருக்கிறாங்க. இவர் தான் ஒரு கேள்விக்குறிய உள்ளாக்கப்பட்டிருக்கு, இந்த தலைவரை நம்பித்தான். அங்கே ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் வந்து தமிழர்கள் வீதாசாரம் எண்பத்தஞ்சு வீதமும் பதினாலு வீதம் முஸ்லீமும் ஒரு வீதம் சிங்களமும் தான் திருகோணமலை மாவட்டத்துடைய வீதாசாரம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில். அங்கே நீங்கள் பார்ப்பீங்களா, ஏஜி டிவிஷனில் எடுத்து பார்ப்பீங்களா, நாலு முஸ்லீம் ஆக்களுக்கும் அஞ்சு சிங்களாக்களுக்கும் ரெண்டு தான் தமிழாக்களுக்கும். சம்பந்தர் மாவட்டம், சம்பந்தர் தொகுதி. அப்போ சம்பந்தர் அங்கே என்ன செய்கிறார்? அரசியல் செய்கிறார். அவர் கட்சியை மொத்த எதிர்கட்சி தலைவர், தமிழ் தேசிய கூட்டமைப்போட தலைவர், தமிழ் மக்கள் ஒட்டுமொத்த பிரதிநிதி, ஆள் கட்சியில் அவர் எதிர்கட்சி தலைவர். அவருக்கு இப்போ ஒரு ஏஜி டிவிஷன் திருப்பி வந்திருக்கு முஸ்லீம் ஆக்களுக்கு. அவருக்கு தெரியாது. அவர் அங்கே கொழும்புல நிற்கிறாரு, பெற வேணுமா இன்னும் பெறலையா அவருக்கு சொல்ல வேணுமா? இப்போ தான் அவர் மாவட்டத்திலே நடக்கிறது அவருக்கு தெரியாதவர் ஒட்டுமொத்த தமிழ் மக்களோட பிரச்சனையை இவருக்கு தெரியும், இவருக்கு வந்து தான் எங்களை பிரச்சனையை பார்ப்பாருன்றதை இந்த மக்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏமாத்துற கூட்டம் ஏமாத்துது, இதுதான் உண்மை. சம்பந்தரை போல இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே சேர்ந்து தங்களுடைய சுகபோக வாழ், தங்களுக்கு ஒரு காரு, தங்களுக்கு ஒரு பஜ்ரோ, தங்களுக்கு ஒரு பொடி கார்டு, தங்களுக்கு ஒரு போன், சுகபோக வாழ்க்கை இதை அனுபவிக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் அரசியலில் வந்தால் போதும் நாங்கள் வாழ வேணும்னு நினைக்கிற கூட்டம் இந்த மக்களோட பிரச்சனையை முன்னெடுக்காது. இதை இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் சொல்கிறார், அவருக்கு நாங்கள் அறிவிச்சிருக்கோம் வருவாராம்னு சொல்லி. இவர் இவருக்கு ஒன்றுமே தெரியாத ஒரு நிலையில் தான் இருக்கிறார். இனி வந்து அவர் சொல்வார், நான் அவங்களோட கதைச்சிருக்கேன், அவரோட கதைச்சிருக்கேன், அதுக்கான அவங்க தீர்வு திட்டம் தருவாங்களா? இந்த தீர்வு திட்டங்கள் அந்த மக்களோட போராட்டத்தை மலங்கடிக்கிற சிந்தனை செயல் வடிவங்கள். இவர்களை நாங்கள் முதல்ல இனம் காண வேணும். இவர்களை இந்த மக்கள் எப்போ திரத்தி அடிக்கிறாங்களோ அந்த நிலை இப்போ வந்திருக்கு. நிச்சயமாக இப்போயே அவங்க சம்பந்தர பொடி ஏறிக்க ஒழிக்கெடுத்தாங்க, போட்டோ ஒழிக்க ஒழிக்கெடுத்தாங்க, அவங்க இருப்பாட்ட ஆர்ப்பாட்டங்கள் செய்ய. ஒரு காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்புண்டா எங்களோட உயிர், அதுக்காக தண்டை கையை கீறினவனும் பொட்டை வச்சவனுமாக வாழ்ந்த சமூகம் இன்றைக்கு இவங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்கிற அளவுக்கு சமூகம் வந்திருக்குன்னு சொன்னால், திரத்தி அடிக்கிற காலத்தில் முதல்ல இவர்கள் அந்த போலித்தனமான அரசியலும் போலித்தனமான கதைகளும் இனிமும் மக்கள் மத்தியில் சொல்லுவாங்களாக இருந்தால் இது எந்த அளவுக்கு உண்மைன்றது காலம்தான் தீர்மானிக்கும். இது ஒரு போலித்தனமான தன்மைகள். இந்த மக்களோட போராட்டத்தை மழுங்கடிக்கிறதுக்கான கருத்தை தான் அவர் வச்சு அவர் இந்த இடத்துல இதை விட்டுட்டு இந்த மக்கள் போராடுறாங்க, இந்த மக்களோட போராட்டம் நியாயமானது, ஆகவே இந்த மக்கள் அதுக்கான தீர்வு நோக்கி அகர்ந்திருக்காங்க, அதுக்கான ஆதரவை நாங்கள் வழங்க போகிறோம்னு சொல்கிறது போராட்டம்.
இந்த இடத்தில் நீங்கள் சொல்ல அந்த இடத்தில் நாங்கள் சின்னதாக ஒரு இடைவேளைக்கு செல்லவிருக்கிறோம். சம்பூரில் நடக்கக்கூடிய நில ஆக்கிரமிப்பு, அது தவிர இன்று அரசியல் தீர்வு திட்டங்கள் குறித்து கூறக்கூடிய கருத்துக்களில் பல ஆபத்துக்கள் நிறைந்த கருத்துக்கள் காணப்படுவதாக சொல்கிறார்கள். படிப்படியாக தமிழர்களுக்குள்ளே தீர்வுகளை பெற்றுத் தருவோம் என்று ஒன்பது வருடங்களாக கூடி வந்த கூறி வந்திருக்கிற பல அமைப்புகளும் பல கட்சிகளும் இன்று நிரந்தர தீர்வு திட்டம் பேசுகிறார்கள். உண்மையில் நிரந்தர தீர்வு திட்டம் பேசக்கூடிய காலம் உருவாகி இருக்கிறதா? சூழல் உருவாகி இருக்கிறதா? இன்று நிரந்தர தீர்வு திட்டம் பற்றி இவர்கள் பேசுவதற்குரிய காரணம் என்ன? பேசலாம் நேயர்கள், காத்திருங்கள். இடைவேளைக்கு பின்னர் மீண்டும் சந்திப்போம்.